ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதை மகாத்மியம். பகவத்கீதை அப்படிங்கிறது பகவான் ஸ்ரீமன் நாராயணனே Krishna பரமாத்மாக அவதரித்து துவாபர யுகத்திலே Krishna னுக்கு உபதேசம் செய்த ஒரு கிரந்தம். ஐந்தாவது வேதம் அப்படின்னு நாம் போற்றி துதிக்கக்கூடிய மகாபாரதத்திலே ஒரு அங்கமாக வரக்கூடியது பகவத்கீதை. பகவத்கீதை வேதம் அப்படின்னால், மகாபாரதம் வேதம் அப்படின்னால் பகவத்கீதை உபனிஷத்தாக இருக்கு, சாரமாக இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பகவத்கீதையினுடைய மகிமைகளை வேதவியாசர் தொகுத்து கொடுத்திருக்கார். முன்னாலே நாம் பல பகுதிகளிலே பார்த்தது போல பகவத்கீதையினுடைய மகிமைகளை உரைக்கக்கூடிய பதினெட்டு அத்தியாயங்களிலே அதனுடைய மகிமைகளை வெவ்வேறு உதாரணங்களுடன் வேதவியாசர் ரச்சனை செய்திருக்கார். முக்கியமாக பகவத்கீதையினுடைய மகிமை Padma Purana த்தில் வந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த Padma Purana த்திலே பகவத்கீதையினுடைய பலனை உரைக்கும் விதமாக கூறப்பட்டுள்ள அந்த விஷயத்திலே முதலாவது அத்தியாயம், அதாவது அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதலாவது அத்தியாயத்தினுடைய மகிமைகளை வேதவியாசர் விளக்கியிருக்கார். இந்த முதலாவது அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம் அப்படிங்கிறது அர்ஜுனனுடைய அந்த மனச்சோர்வை குறிக்கக்கூடிய ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்திலே துரியோதனுடைய அந்த விஷாதமும் முடியிலே அர்ஜுனனுடைய அந்த விஷாதம், அதாவது துக்கம், மனச்சோர்வை குறிப்பிடும் வகையிலே நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அதாவது ஆரம்பத்தை காட்டிலும், அதாவது உபக்கிரமத்தை காட்டிலும் உபசம்ஹாரம், முடிவு உயர்ந்ததனாலே அர்ஜுத அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு அதுக்கு பெயர். ஏன்னால் ஆரம்பத்திலே மனச்சோர்வுடன் பேசியவன் துரியோதனன். ஆனால் அந்த அத்தியாயத்தின் முடிவிலே மனச்சோர்வத்தை மனச்சோர்வை வெளிப்படுத்தியவன் அர்ஜுனன். அதனாலே அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு இதுக்கு பிரசித்தியாக இருக்கு. கீதோபதேசம் பாரத போரின் துவக்கத்திலேயே செய்யப்பட்டதுன்னு பார்க்குறோம். சஞ்சயனுக்கு ஞான திருஷ்டியை அளித்து வேதவியாசர் செய்த அனுகிரகம், அதன் மூலமாக சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு அதை கண்டு கேட்டு சொல்றார். குரு பாண்டவ சேனைகள் குருக்ஷேத்திரத்திலே ஒன்று சேர்ந்து பீஷ்மராலும் திருஷ்டத்யுமனாலும் அணிவகுக்கப்பட்டு போருக்கு தயாராக இருக்கு. அப்போ துரியோதனன் பாண்டவ சேனையை பார்த்து பயந்து துரோணாச்சாரியாரிடத்தில் ஓடிப்போய் அவருடைய உதவியை பெரிதும் நாடி பேசுகிறார். அதே நேரத்தில் இங்கே அர்ஜுனன் தேரோட்டியான அந்த Krishna பரமாத்மாவை இரு சேனைகளின் நடுவிலே தன்னுடைய தேரை நிறுத்தும்படி சொல்லி அப்போ அந்த இரு சேனைகளில் உள்ளவர்களை பார்த்து பேசுகிறார். எல்லாருடைய இந்திரியங்களை தூண்டும் அந்த Krishna பரமாத்மா அந்த அர்ஜுனனை நிமித்தமாக கொண்டு லோகக்ஷேமத்திற்காக கீதோபதேசத்தை செய்ய சங்கல்பம் செய்துண்டு அதற்குரிய அந்த விஷய வைராக்கியம் முதலான அந்த யோக்கியத்தை, அந்த தகுதியானது அர்ஜுனனுக்கு உண்டாகும்படி தூண்டியிருக்கார் இந்த இடத்துல. அதனால தான் ரிஷிகேஷா அப்படிங்கிற பதம் இங்கே அர்ஜுனன் Krishna பரமாத்மா கூப்பிடும்போது சொல்றார், ஸ்தோத்திரம் செய்கிறார். இந்திரியங்கள் யாருடைய அதீனத்தில் இருக்கோ அவனுக்கு ரிஷிகேஷன்னு பெயர். அர்ஜுனனும் தன்னுடைய சகோதரர்களான துரியோதன முதலியாரையும் குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், குரு புத்திரனும் குருவுக்கு சமம் அப்படிங்கிறதுனால எங்க அஸ்வத்தாமாச்சாரியார் அவரையெல்லாம் சொல்லி, தாத்தா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பீஷ்மர், தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் அதாவது சகோதரர்கள், மகன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், அங்கே துரியோதனுடைய மகன் இருக்கான், இங்கே பீமசேனனுடைய மகன் கடோத்கஜன் இருக்கார், பேரன் பேரனும் இருக்கார், கடோத்கஜனுடைய புத்திரனும் இங்கே இருக்கார். எல்லாரையும் சொல்றார். ஆறு தலைமுறை இங்கே சேர்ந்து இருக்கு அந்த இடத்துல. ஏனால் பீஷ்மருடைய முன்னாள் தல அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய பாகலீக்கராஜரும் அங்கே இருக்கார். பாகலீக்கராஜர் இருந்து ஆரம்பிச்சார். பாகலீக்கராஜர், பீஷ்மர், அப்படி அந்த பரம்பரையானது வளருது இங்கே. அப்படி ஆறு தலைமுறைகள் சேர்ந்த ஒரு யுத்தம் அந்த இடத்துல நடக்கிறது. அப்போ இவர்களெல்லாம் நாம் கொல்றதுனாலே பாபமும் நரக்கமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி, இந்த போர் வீரர்கள் மடிவதனாலே, அதாவது புருஷர்கள் மடிவதனாலே ஸ்திரீகளுக்கு ஆபத்து நேரிடும். ஏனால் அதர்மம் நடக்கும்போது தர்மம் நீங்கிடும், அதர்மம் உள்ள வந்துடும். அதர்மம் உள்ள வர்றதுனாலே ஸ்திரீகள் பாதிக்கப்படுவார்கள். அங்கே வர்ண கலப்பு ஏற்படும். அதனாலே என்ன ஆகும்னால் பித்ருக்களுடைய சாபத்திற்கு ஆளவர்கள், பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம், பிண்ட பிரதானம் முதலான காரியங்களெல்லாம் நின்றுடும் அப்படின்னு சொல்லி இந்த யுத்தத்தினாலே கிடைக்கக்கூடிய ராஜ்யமோ சுகமோ எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற வகையில் அர்ஜுனன் வில்லையும் அம்பையும் எறிந்து உட்கார்றான் அந்த தேர் தட்டிலே. அப்போ முன்னால் வரக்கூடிய அத்தியாயங்களிலே Krishna பரமாத்மா உபதேசம் செய்கிறார். இந்த அர்ஜுன விஷாத யோகத்தினுடைய மகிமை மகாத்மியத்தை பற்றி வேதவியாசர் குறிப்பிட்டிருக்கார். அதிலே முக்கியமாக ஒரு சரித்திரத்தை சொல்றார். கீதையினாலே நற்கதி பெற்ற எருது அப்படின்னு சொல்லி அதை பற்றி விளக்கிறார். சுசர்மன்னு சொல்லக்கூடிய ஒரு பிராமணன் பாபகாரியங்களே செய்யதிலே நிகரில்லாதவனாக இருக்கான். அவன் பிறந்த வம்சம் அப்படி இருக்கு, கொடிய செயல்களுக்கு பெயர் பெற்றதாக இருக்கு. தானம் இல்லை, ஜபம் இல்லை, ஹோமம் இல்லை, அதிதி சத்காரம் இல்லை, விஷய சுகங்களிலே மெய்மறந்த வாழ்க்கை. அப்படி குடும்பம் நடத்த அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போனது அது. ஆனாலும் என்னன்னால் விவசாயம் செய்யணும்னு சொல்லி விவசாயத்தை செய்கிறார். ஆனால் மதுபானம் செய்து குடித்து சீரழிந்து மதுபானத்தினாலே போதாததற்கு மாமிசமும் சாப்பிட்றான். அப்படியே ரொம்ப வருஷ காலம் கழிகிறது. ஒரு தடவை தழை இலை தழைகளை சேகரிக்கணும் அப்படின்னு போன அவனுக்கு யமன் பாம்பு ரூபத்தில் காத்துட்டு இருக்கான். அப்படி அந்த பாம்பின் மூலமாக அவன் நம்முடைய மரணம் சம்பவிக்கிறது. இப்போ அநேக நரகங்களிலே சிக்ஷிக்கப்படுறான் அவன். அப்போ கடைசியில எருதாக பிறக்கிறான். அப்போ முடவன் ஒருவன் அதை அந்த எருதை வாங்கிக்கிறான். வாங்கிட்டு பதினைந்து வருஷ காலம் அவனுடைய வண்டியில இழுக்கும் காரியத்தை அந்த எருதை வைத்து செய்யறான். எவ்வளோ கஷ்டம் பாருங்கோ. நல்ல ஒரு பிராமண ஜென்மத்தில் இருந்து நல்ல வேத சாஸ்திர அத்தியனம், பாட்ட பிரவச்சனங்கள், ஜபதப அனுஷ்டானங்கள், சாத்வீகமான உணவு, பூஜை புனஸ்காரம் இதையெல்லாம் செய்துண்டு நல் வார்த்தைகளை பேசி வாழாமல் இப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்ததனாலே நரக்கங்களிலே துன்புற்று கடைசியிலே எருதாக பிறந்து அந்த எருதான எருதாக பிறந்த அந்த வாழ்க்கையிலும் கஷ்டப்படுறான். அப்படி வண்டி இழுத்துண்டு போகணும். அப்படி ஒரு சமயம் இழுத்துண்டு போகும்போது எருது தடுமாறி கீழே விழுகிறது. எழுந்து நிற்க கூட முடியலே, சாகவும் முடியாத நிலை. இப்போ கால்களெல்லாம் உடைந்து முறிஞ்சு கிடக்குது. அப்போ அவனுடைய கண்களெல்லாம் சொக்கி போயிருக்கு. வாயிலிருந்து நுரைகளெல்லாம் நுரை வெளியே வந்துட்டுருக்கு. சுகமாக செத்து போயிடலாம், இறந்து போயிடலாம் அப்படின்னா அதற்கும் முடியலை. அவனுடைய பாவம் அதை கட்டி போட்டிருக்கு.
அப்போ அதை பார்த்தவர்களுக்கெல்லாம் மை சிலிர்க்கும்படியாக அந்த கோர காட்சி. அப்போ அதனுடைய சாவாத சுகமாக இருக்கட்டுமேன்னு எத்தனையோ ஜனங்கள் தங்களுடைய புண்ணியத்தை தாரை வார்க்கிறாங்க. இப்போ வாழ்வதற்கோ சாத்தியம் இல்லை, சாவதற்கு கூட சாத்தியம் இல்லை. அப்படிங்கும்போது அவர்கள் கொடுத்த அந்த புண்ணியமும் அங்கே போதலை, பத்தலை. இப்போ கடைசியாக ஒரு வேஷி ஸ்திரீ அந்த இடத்துக்கு வர்றா. அந்த வேஷி ஸ்திரீ தன்னுடைய புண்ணியத்தை தாரை வார்த்து கொடுக்கிறா. என்ன ஒரு ஆச்சரியம்னால் அப்போ அந்த க்ஷணம் அந்த எருது அக்கணமே இறக்கிறது. பாருங்க, வாழ்க்கை பூரா கஷ்டம், சாகக்கூடிய வேளையிலே பெரும் கஷ்டம், இறந்துடலாம் சீக்கிரம் செத்துட்டா நல்லது, இந்த துன்பத்தை அனுபவிக்கிறதுன்னு பார்த்தா இறக்கவும் முடியல, அவ்வளோ பாவங்கள். அப்போ எல்லாரும் சேர்ந்து கொடுத்த புண்ணியமும் அங்கே பத்தலை. ஆனால் அந்த வேஷி ஸ்திரீ கொடுத்த புண்ணியம் அவனை காப்பாத்துறது. யமலோகத்திற்கு புறப்பட்டான். ஆனால் அந்த எகோ யமலோகமானாலும் அவனுடைய பாவம் எல்லாம் அவன் அவனுடைய அக்கௌண்ட்டிலிருந்து கணக்கிலிருந்து தீர்க்கப்பட்டிருக்கு. அந்த வேஷி ஸ்திரீ கொடுத்த அந்த புண்ணியத்தினுடைய அளவு அப்படி இருந்துதான். இப்போ கூடுதலாக இன்னும் என்னவானதுன்னா புண்ணியம் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருந்ததாம். நல்ல ஒரு அந்தன குலத்திலே அவனுக்கு மறுபிறவி கொடுத்துருக்கான். அப்பவும் பேலன்ஸ் இருந்திருக்கு, இப்பவும் புண்ணியம் பேலன்ஸ் இருந்திருக்கு. அந்த அதில் என்ன ஆனதுன்னால் நல்ல ஒரு தார்மீக குலத்திலே பிறக்க வைத்து நல்ல ஒரு அனுஷ்டானத்தில் இருக்கும்படியாக செய்து அதனுடன் அவனுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய நினைவும் இருக்கும்படியாக அனுகிரகம் ஆயிருக்கு. ஸோ அவள் இவ்வளவுக்கும் காரணம் அந்த வேசியனுடைய புண்ணியத்தினுடைய பிரபாவத்தை அந்த வேசியிட்டிருந்தே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவளை தேடிண்டு கிளம்புறார். அவளை சந்திக்கிறான். அப்போ சொன்னாலாம், என்னிடம் இருக்கக்கூடிய ஒரு கிளி ஏதோ ஸ்லோகங்களை சொல்லிட்டு இருக்கும், அவைகளை கேட்கும் போதெல்லாம் எனக்கும் ஏதோ ஒரு ஆனந்தம் சந்தோஷம் ஆயின்னு இருக்கும். இப்போ அந்த ஒரு புண்ணியத்தை நான் உனக்கு கொடுத்தேன்ப்பா அப்படின்னு சொல்றேன். இப்போ அவளுக்கு இன்னும் ஆச்சரியமானது, அந்த கிளி எங்கிருந்து அப்படி சொன்னது அப்படின்னு சொல்லி அந்த கிளியை தேடிண்டு போறா. அப்போ அந்த கிளி அது பேசுறதான் பாருங்க, அது தன்னுடைய கதையை சொல்றது. முன்னொரு காலத்துல நான் ஒரு பெரிய பண்டிதனாக இருந்தேன், அவருக்கும் பூர்வ ஜென்ம ஞாபகம் இருக்கு பாருங்க. அந்த கிளி சொன்ன ஸ்லோகத்தை கேட்ட வேஷி அந்த ஸ்லோக அதனுடைய புண்ணியத்தை கொடுத்த அந்த அந்த பிராமணனுக்கு அவ்வளவு எருதாக பிறந்தவனுக்கு அப்படி சத்கதி ஆகி நல்ல ஒரு பிராமண ஜென்மம் அதில் நல்ல அனுஷ்டானம் செய்கிறானால் அந்த கிளி எப்பேற்பட்ட புண்ணியமாக செஞ்சிருக்கணும். அதுக்கும் பூர்வ ஜென்ம வா ஞாபகம் இருந்தது. அப்போ சொல்லிக்கிறது, நான் ஒரு பெரிய பண்டிதனாக இருந்தேன், பண்டிதர்களை கண்டால் எனக்கு வயிற்று எரிச்சல் வரும், பொறாமை, அசூயை, அதனாலே குருமார்களை நிந்திக்கிறதும் இதெல்லாம் வழக்கமாக இருந்தது. பாருங்கோ, கிளியாக பிறந்திருக்கான்ல, அப்போ ஒரு புண்ணியமும் இருந்தது, அதுக்கு பாவமும் இருந்தது அவன்கிட்ட. என்ன பாவம்னால் வேற வேற பண்டிதர்களை பார்த்து அசூயை, குருமார்கள் மேலே நிந்தனை, இதையெல்லாம் செஞ்சதுனாலே இப்போ நான் கிளியாக பிறந்திருக்கேன். அதுக்கு அந்த அந்த ஒரு ஜன்மம் முடிந்த அப்புறம் நரகத்திற்கு போனேன். இறுதியாக கிளியின் ஜன்மம் வந்தது. அப்போ கிளியாக பிறந்தப்போ என்னுடைய தந்தை, தாய் தந்தை, அதாவது பெற்றோர்கள் இறந்துட்டா. சி சின்ன கிளியாக இருக்கும்போது இறந்துட்டா. அப்போ கோடை காலத்தில் நிறைய வெப்பம், அக்னி தகிக்கிறது, முடியல. அப்போ கீழே விழுந்த என்னை முனிவர்கள் ரட்சணை செய்து காப்பாத்தினா. அப்போ அவர்களுடைய புனிதமான ஆசிரமத்திலே ஒரு கூண்டிலே வைத்து என்னை ரட்சித்தார்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் அவர்கள் பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயத்தை படிச்சுட்டு இருந்தா. அந்த அத்தியாயத்தை அவர்கள் பாராயணம் செய்யும் போதெல்லாம் அதை கேட்டு கேட்டு எனக்கும் மனப்பாடம் ஆயிடுத்து. அப்படி இருக்கும்போதுதான் ஒரு கள்ளன் என்னை அங்கிருந்து களவாடிண்டு போய் இந்த வேசியினிடத்திலே போய் வித்துட்டான். அப்புறம் அந்த வேசியினுடைய கிரகத்திலே நான் இருக்கும்போதெல்லாம் நான் எதை கேட்டு கேட்டு மனப்பாடம் ஆயிருந்ததோ அந்த பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயத்தை நான் சொல்லிட்டு இருந்தேன்னு அந்த கிளி சொல்றது. அப்போ இப்ப தெரியுது பாருங்க, ஒரு ரிஷி முனிவர்கள் சொன்ன அந்த பகவத்கீதை பாராயணத்தை சிரவணம் செய்து அதை மனனம் செய்ததனாலே, அதை மீண்டும் பாராயணம் செய்ததனாலே, அதாவது சொன்னதனாலே கிளிக்கு அப்பேற்பட்ட அந்த பாக்கியம், அந்த கிளி சொன்ன பகவத்கீதையை கேட்ட அந்த வேஷிக்கு அப்பேற்பட்ட புண்ணியம், அந்த வேஷி அந்த புண்ணியத்தை கொடுத்ததனாலே அந்த பிராமணனுக்கு அப்பேற்பட்ட சத்கதி, முன்னால் இதையெல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய அந்த பாக்கியம் இதெல்லாம் சிந்திச்சிருக்கு அப்படின்னு வேதவியாசர் சொல்லி அவர்கள் எல்லோருமே கூட அந்த பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயத்தை படித்ததனாலே இறுதியிலே சத்கதியும் அடைந்தார் அப்படின்னு சொல்லி பூர்த்தி செய்கிறார். இந்த முதல் அத்தியாயத்தினுடைய Geetā மகாத்மியத்தின் பற்றி விஷயங்களை பூர்த்தி செய்கிறார். இதிலே கீதையினுடைய முதல் அத்தியாயம் அப்படிங்கிறது அதனுடைய மகிமை எப்பேற்பட்ட மகிமை பாருங்க. அங்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் அப்படிதான் நம்ம பார்த்தோம். குருக்ஷேத்திர யுத்த ரங்கத்திலே அர்ஜுனன் முன்பாக அந்த சாரதியாக சர்வோத்தமன் Krishna பரமாத்மா இருக்கார். தன்னுடைய அண்ணனான ஜீவோத்தமனான பீமசேனன் இருக்கார். மேலே கொடியிலே துவஜத்திலே அந்த பீமசனுடைய பூர்வ அவதாரமான வாயுபகவான் அவதாரமான ஹனுமான் இருக்கார். கையிலே காண்டீபம் இருக்கு. ரதத்திற்கு பூட்டிய அந்த வெண் குதிரைகள் இருக்கு. தலையிலே இந்திரனே சூடிய அந்த கிரீடம் இருக்கு.
மற்றொரு கையிலே அந்த தேவதத்த சங்கம் இருக்கு. இத்தனையும் இருந்தாலும் மனசிலே யுத்தத்தை குறித்து ஒரு கலவரம், சாகவும் முடியல வாழவும் முடியாமல் தத்தளித்த அந்த எருதை பற்றி பார்த்தோம். அந்த எருதினுடைய நிலைமையிலே அர்ஜுனுடைய நிலை, யுத்தமும் புரிய முடியல, யுத்தம் செய்யாமலும் இருக்க முடியல. அவனே அங்கே சொல்லிக்கிறது போல தர்ம சம்மூட சேதாகான்னு சொன்னது போல அவனுடைய நிலை. இப்போ அர்ஜுனனுக்கு அங்கே என்ன ஆனதுன்னா பரிகாரம் கிடைச்சது. Krishna பரமாத்மாவினிடந்து உபதேசம், கீதோபதேசம் செய்யக்கூடிய பாக்கியம் அவனுக்கு சித்திச்சது. எருதுக்கு எப்படி பாவம் தீர்ந்து அந்த கீதை உபதேசத்திலிருந்து, கீதையினுடைய சிரவணத்திலிருந்து அதனுடைய புண்ணியத்தினால் எருதுக்கு பாவம் தீர்ந்து பிராமணனாக மறுபிறவி கிடைச்சதோ அதே போல இங்க அர்ஜுனனும் ஆனதும் அப்படியேன்னு பார்க்கிறோம். ஏன்னா அவனுடைய மனக்கலக்கம் மாயமாகி வீர தீரனாக போராடக்கூடிய நல்ல டேர்னிங் பாயிண்ட், திருப்பம் ஏற்பட்டது. நஷ்டோ மோகா ஸ்மிருதி லப்தா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் அங்கே ஆயிடுக்கு. எருதுக்கு நற்கதி, இங்கே அர்ஜுனனுக்கு நல்ல ஞானம். அந்த எருது வண்டி இழுத்துண்டு இழுத்துண்டு போய் சோர்ந்து விழுந்தால் வண்டியில் அப்படியே அமர்ந்துட்டு இங்கே அர்ஜுனன் துயரத்தில் விழுந்திருக்கான். பிறரளித்த புண்ணியம் அங்கே பார்த்தோம். எருதுக்கு நற்கதிக்கு போதுமானதாக இல்லைன்னு பார்த்தோம். எல்லாரும் கொடுத்தா, ஆனாலும் அதனால் இறக்க முடியல. அதே போல் இங்கே அர்ஜுனனுக்கும் அவனை சூழ்ந்தந்த சோகத்தை போர்க்கடிக்கும்படியாக எந்த காரியம் எந்த பரிகாரமும் செய்ய முடியாதா இருந்தது. ஆனால் அந்த முனிவர்களுடைய சகவாசத்தினாலே அந்த கிளிக்கு கீதை கேட்கும் யோகம் கிடைத்ததுன்னு பார்த்தோம். அதே போல இங்க முனிவர்கள் பூஜிக்க முனிவர்களால் பூஜிக்கப்படக்கூடியவன் ஹனுமான். அந்த ஹனுமானை தன்னுடைய தேர்க்குடியிலே வச்சுருக்கிற மகிமையினாலே அந்த ஹனுமானே பீமன், அந்த பீமனையே அண்ணனாக பக்கத்தில் வச்சுட்டு இருக்கிறதுனாலே அர்ஜுனனுக்கு அந்த கீதாசிரவண புண்ணியம் யோகம் கிடைச்சது. அந்த எருதுவு எருதுவினருடைய கதைக்கும் அர்ஜுனுடைய கதைக்கும் ஒத்துமை இருக்குன்னு பார்க்குறோம். வேதவியாசருடைய அந்த மகிமையை சொல்லக்கூடிய விதமே அப்படி. அவர் எல்லாம் ஏதோ கதையை சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த கதை எல்லாமே யாரோ கதை இல்லை, நம்ம பற்றியே சொல்கிற மாதிரி இருக்கும். அதையே தான் சொல்கிறார். தாத்பரியம் அதுவே, நம்முடைய வாழ்க்கையை முன்னாலே எடுத்து வைத்து காண்பிக்கக்கூடிய விதம் வேதவியாசருடையது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல்ங்கிறோம், அதுபோல எடுத்து காண்பிக்கிறார். அப்போ அவர் கூறும் எல்லாமே கூட முரண்பட்ட பேச்சுக்கே எங்க இடம் இல்லை. அந்த கீதையினுடைய புண்ணியத்தினால எருது பிராமணனானான்னு பார்த்தோம். இங்க கீதையை கேட்ட அர்ஜுனன் பின்பு எருதா மாறுறார். ஆனால் சாமானியமான எருதல்ல. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத்பாதாச்சாரியார் இந்த ஒரு வாயு பகவானே துவஜத்திலே கொடியிலே ஹனுமனாகவும் தன்னுடைய அண்ணனாக பீமனாக பக்கத்திலே இருந்து போரிலே ரட்சணை செய்தவனாகவும் இருந்து அவனை ரட்சித்தாரோ அனுகிரகம் புரிந்தாரோ அப்ப அந்த வாயு பகவானே ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத்பாதாச்சாரியாராக அவதாரம் செய்யும் போது அந்த எருதாக அர்ஜுனனே மீண்டும் பிறந்து அவர் முன்னாலே உட்கார்ந்து அந்த ஆச்சாரியருடைய முக கமலத்திலிருந்து பகவத்கீதையினுடைய பாஷ்யத்தையும் தாத் Geetha தாத்பரியத்தையும் சிரவணம் செய்திருக்கு. பாருங்க, கீதையை Krishna பரமாத்மா கம் கமலத்திலிருந்து கேட்டவர் Geetha பாஷ்யத்தையும் Geetha தாத்பரியத்தையும் ஆச்சாரியர் முக கமலத்திலிருந்து கேட்டிருக்கார். அவரே மீண்டும் பிராமணனாகவும் பிறக்கிறார். அர்ஜுனனாக இருந்த கீதையை கேட்டவன் எருதானான். எருதாக இருந்து Geetha பாஷ்யத்தையும் Geetha தாத்பரியத்தையும் கேட்டவன் மீண்டும் பிராமணனாக பிறந்தார். சாமானிய பிராமணன் அல்ல, பிறகு ஹம்ச பரமஹம்சனானார். அவரே சன்னியாசியாகி பீட்டாதீஷராகி ஜெயதீர்த்தர் அப்படின்னு பிரசித்தியாகி இதே கீதை பாஷ்யத்திற்கும் Geetha தாத்பரிய நிர்ணயத்திற்கும் பிரமேய தீபிகா, நியாய தீபிகா முதலான டீகா கிரந்தங்களை எழுதக்கூடிய டீகாச்சாரியாராக ஆகி பிரசித்தியானார்னு பார்க்குறோம். அந்த எழுது ஸ்வர்க்கத்துக்கு போ போனதுன்னு கேட்டோம். இங்கே அர்ஜுனன் ஸ்வர்காதிபதியாக ஜகத்திலே போற்றப்படக்கூடியவனாக இருக்கான், இந்திரனாக, இந்திர அவதாரம். இதிலே இவைகளெல்லாம் சங்கீதமான விஷயங்கள். சம்சாரத்திலே யோக்கிய ஜனங்களுடைய ரீதி இப்படி இருக்குங்கிறார். இருந்து வாழவும் முடியாமல் இறக்கவும் முடியாமல் அல்லல் படக்கூடிய நிலை. எல்லோருமே சுகமாக இருக்கணும் அப்படிங்கிற வகையிலே இறந்த பின்னும் உத்தம குலத்திலே பிறப்பெடுக்கணும், இறுதியிலே நிரந்தரமான மோட்சத்தையும் அடையணும் அப்படின்னால் கீதையினுடைய முதல் அத்தியாயம், அதனுடைய பாராயணம், அதனுடைய ஸ்ரவணம், அதனுடைய அர்த்த அனுசந்தானம், இது எல்லாமே சாதனுடைய சாதனையினுடைய முக்கியமான படிக்கல்லாக இருக்கு. ஏவம் அந்யோன்மயா பாஷ்ய தன்மாகாத்மியம் பிரசஸ்ய ச தே ஜபந்தோ நிஷம் தீரா முக்திம் கேகே பிரபேதிரேன்னு சொல்லி விளக்கப்பட்டிருக்கு. அந்த பிராமணனுடைய கதை விசித்திரமானது. பண்டிதனாக இருந்தும் அகங்காரத்தினுடைய வீச்சுக்கு இரையான அந்த பரிதாபத்திற்குரியவனாக பார்த்தோம். அந்த பிராமணன் பண்டிதனாக இருந்தும் அகங்காரம் இருந்தது, அசூயை இருந்தது, குரு நிந்தையை செய்திருக்கான், அதனாலே கிளியாக பிறந்தான்னு பார்த்தோம். ஆனால் கிளியினுடைய ஜென்மத்தில் அவனுக்கு கீதையினுடைய பாடம் கிடைத்ததுன்னு பார்க்கிறோம். பாருங்க, துராச்சாரத்தினாலே கேடு, குரு நிந்தையினாலே துர்கதி, வினயம் இல்லாத பாண்டித்யம் வெறும் கிளி பேச்சுங்கிறோம். அப்பேற்பட்ட அந்த காரியத்தினாலே கிளியா பிறக்கிறான். ஆனால் அந்த கிளி ஜென்மத்திலே நல்லோருடைய சங்கம், முனிவர்களுடைய அனுகிரகம், கீதையை கேட்கக்கூடிய பாக்கியம், கீதையை பாராயணம் செய்யக்கூடிய பாக்கியம் அந்த கிளிக்கானது.
ஜெயதீர்த்தருக்கு அக்ஷோபிய தீர்த்தர் பாடம் சொல்லிக் கொடுக்கும் போது கிளிக்கு சொல்வது போல சொன்னார். ஜெயதீர்த்தர் பாடம் கற்றது அந்த சுகாச்சாரியாரைப் போல அப்படின்னு கேட்கிறோம். பிரமேய தீபிகாவிலேயே சொல்லப்பட்டிருக்கு. அக்ஷோபிய தீர்த்த குருணா சுகவத் சிக்ஷிதஸ்ய மே வசோபிகி அமிர்தப்பிராயைஹி பிரியந்தாம் சததம் புதாஹான்னு பிரமேய தீபிகா வாக்கு. கிளிக்கு பாடம் சொன்னது போல் அக்ஷோபிய தீர்த்தர் சொன்னால் கிளியாக இருந்து, அதாவது கிளியைப் போல சுகாச்சாரியார் எப்படி வேதவியாசரிடத்துல கேட்டாரோ அதுபோல பாடத்தை கேட்டார் ஜெயதீர்த்தர் அப்படின்னு கேட்கிறோம். அப்பேற்பட்ட அந்த அர்ஜுன விஷாத யோகம்னு சொல்லக்கூடிய பகவத்கீதை முதல் அத்தியாயத்தினுடைய மகாத்மியம் எப்பேற்பட்டது அப்படின்னு வேதவியாசர் குறிப்பிட்ட அந்த மகாத்மிய சரித்திரத்தை கேட்டிருக்கோம். நாமும் கூட யதாசக்தி அந்த பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயத்தை சிரவணம் செய்வோம், குருமுகமாக அதை கற்போம், கற்றதை பாராயணம் செய்வோம், அர்த்தங்களை தெரிந்து கொள்வோம், தெரிஞ்சின்ற அர்த்தத்தை எல்லோருக்கும் சொல்லுவோம், நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லி இந்த இரண்டு வார்த்தைகளை எல்லா குரு மகனீயர்களின் அந்தர்யாமியான பாரதிய ரமண முக்கிய பிராணாந்தர்கத இந்த வேதவியாச ரூபி பரமாத்மா அபின்ன ஸ்ரீ Krishna பரமாத்மா பாதாரவிந்தங்களிலே சமர்ப்பணம் செய்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.